குத்துவரிசையில் வரக்கூடிய பல்வேறு வகையான அடிப்பாடங்கள், எதிரி பாகங்கள், நுணுக்கங்கள் இப்படி நம்ம பார்க்க போகிறோம் இனி வரும் பாடங்களில். அந்த வகையில் இன்றைக்கி ஏற்கனவே செய்த ஒரு பாடத்தை எப்படி பல்வேறு வகையான முறையில் கட்டலாம். முதல்ல ஒரு போர்க்கலை அப்படின்னாலே தாக்குதல் தான் போர்க்கலை. எப்படிப்பட்ட தாக்குதல் வேணாலும் எதிரிக்கிட்ட இருந்து வரலாம். அந்த தாக்குதலை நம்ம எந்தெந்த வகையில் தடுக்க தெரியுதோ அந்தந்த வகையில் மறுப்பு அடி செய்யலாம், மறித்து அடி செய்யலாம். இதுதான் பாடம், புரியுங்களா? உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புவது என்னென்னா, நம்மளுடைய தமிழருடைய பாரம்பரிய போர்க்கலையான Kuthuvarisai silambam, இதை இரண்டையும் நீங்கள் நன்கு பயிற்சி செய்து விட்டீர்கள்னா உலகத்தில் உள்ள எல்லா கலைகளும் இதுக்குள்ளே அடக்கம். என்னால் சவால் விட்டு சொல்ல முடியும். அவ்வளோ பாடம். நீங்கள் நினைக்கலாம், ஆனால் மேல்நாட்டு கலை Kungfu இப்படி இருக்குது, அதுக்கு நிகர் இது வருமா, இல்லை டாக்வாண்டோன்னு அப்படி ஒரு கலை, கராத்தேன்னு ஒரு கலை இப்படி இருக்குன்றாங்க. எல்லாத்துலேயுமே நம்மளுடைய பாடங்களுடைய அடிப்படை இல்லாத விஷயமே கிடையாது. அதை நீங்கள் இதை நன்கு படிச்சுன்னா உங்களுக்கே புரியும். நீங்கள் வந்து மற்றவங்களை போய் நம்ப வேண்டிய வேலை கிடையாது. பாடத்தை ஒழுங்காக தேர்ச்சி பாருங்க. நம்மளதில் கால்மானம்னு ஒன்று இருக்குது. உலகத்தில் உள்ள எல்லா கலைகளிலுமே கால்மானம் இல்லாத பாடமே கிடையாது. கால் நகர்த்ததை நம்மக்கிட்ட இருக்கிற அளவுக்கு எந்த பாடத்துலையும் கிடையாது. அவ்வளோ கால்மானங்கள் இருக்குது. அதெல்லாம் அதுக்கு அடுத்தது எதிரி பாகம். எதிரி பாகம்னாலே எதிரியை மிக விரைவாக வீழ்த்துவது தான் எதிரி பாகம். இந்தமாதிரி எப்படி ஒரு கட்டை, முதல் கட்டை அப்படி வெளிக்கட்டாக கட்டுறோம், இழுத்து குத்தும்போது அப்படியே உக்காந்து உள்கட்டு, இவ்வளோதான் பாடம். சரிங்களா? இது ஒரு வகையான பாடம். இந்த கட்டை போட்டோம்னா வேற விதமாக அடி வரும். அதே வேற மாற்றி கட்டினீங்கன்னா வேற விதமாக அடி வரும். இவ்வளோதான். எதிரிக்கு நம்ம விளையாட்டில் முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டியது தொரப்பு கண்டுபிடிக்கிறதுன்னு ஒரு பாடம் இருக்கு, புரியுதுங்களா? இதெல்லாம் நீங்கள் வெளியில் எந்த விதமான பாடத்திலையும் இதெல்லாம் சொல்லிக் கொடுக்க வாய்ப்பு கிடையாது. நம்ம விளையாட்டில் மட்டும்தான் இவ்வளோ நுணுக்கங்கள் அடங்குது. மீண்டும் செய்யலாம். 1 2 அந்த 1 2 அடுத்து 1 2, புரியுதுங்களா? இப்படி உட்காரணும், இந்த கட்டு இங்கே இருக்கணும். இதுதான் பாடம். நான் செய்யறேன். 1 2 1 2, அவ்வளோதான். மீண்டும் அந்த பாடத்தை பாருங்க. இது வந்து அப்படி கட்டுறதும் தெரியுது, அப்படி வரணும். ஒரு ஒரு கட்டுலையும் பல விஷயங்கள் அடங்கியிருக்கு. இப்போ இதே கட்டை மாற்றி செய்ய போகிறோம். ரொம்ப அழட்டிக்க தேவையில்லை. இப்போ என்ன செய்கிறோம், வெளிக்கட்டு கட்டுறோம், அப்படியே உட்காந்து உள்கட்டு இப்படி கட்டுறோம். இது ஒரு வகையான கட்டுமுறை இந்த பாடத்துக்கு. அடுத்த முறை இப்போ எப்படின்னா, வெளிக்கட்டு போடுறோம், அப்படியே மறுப்பு மாற்றி கட்டு, வெளிக்கட்டு அப்படியே இதை பண்ணிங்கன்னா இந்த பாடம் ஓடாது. மீண்டும் பாருங்க, வெளிக்கட்டு மறிச்சு கட்டு, அதை எப்படி செய்வது பார்த்தீங்களா? இப்போ மீண்டும் வர குத்து 1 2 1 2, இது அழட்டி 1 2 1 2, அவ்வளோதான். இப்போ முதல்ல செஞ்ச முறையில ஒரு துக்கடான்னு ஒரு பாடம், எதிரி பாகம் எப்படி நம்ம செய்யறோம் அப்படின்றத பார்க்க போறோம். குத்து 1 2 அப்படின்னா மூன்று அடி, புரியுதுங்களா? அது கட்டுறதுன்னு தெரியுது. அப்படி இது வந்து இது வலுவான அடி. இப்போ நான் இங்க காட்டுறேன், இது இங்க கொடுக்குறது இல்லை, அது கொடுக்கணும், புரியுதுங்களா? எப்படியோ 1 2 வேலை முடிஞ்சுது. இது ஒரு வகை, புரியுதுங்களா? இது போலதான் ஒவ்வொரு பாடத்திலையும் உள்ள நுணுக்கங்கள் போய்கிட்டே இருக்கும். எல்லாவற்றையும் நம்ம பொது வெளியில் கொடுக்குறோன்றது மேலே நாம் வெவ்வேறு கலைஞர்கள் இதை எடுத்துக்கொண்டு இதற்கு வேறு பெயர்கள் வைத்துவிடுவார் என்ற பயத்தினால்தான் நம்ம கொடுக்க மாட்டோம். நம்மிடம் நேரடியாக வரக்கூடிய மாணவர்கள் இதை விட பல மடங்கு நுணுக்கமான பாடங்களை நாம் சொல்லித்தர வாய்ப்பு சொல்லித்தருவோம், புரியுதுங்களா? அதுதான் நம்மளுடைய கலை. நம்ம கலையில் இல்லாத பாடமே கிடையாது. அதுவும் நம்ம சொல்கிறோம்னா, என் தந்தையிடம் நான் கற்றுக்கொண்ட குத்துனா ஒரு குத்து இந்த கட்டு இங்கே இருக்கணும், இதுதான் பாடம். முக்கால்வாசி பேர் இப்படி வச்சிருப்பாங்க, அப்படியெல்லாம் வச்சிருக்கிறது பாடமே கிடையாது, புரியுதுங்களா? அதுதான் பாடம். இந்த மாதிரி உள்ள பாடங்களை உங்களுக்கு வேண்டும் என்றால், தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் எங்களை அணுகவும். இதற்கான நல்ல ஒரு எல்லா விதமான நுணுக்கங்களும் இதில் அடங்கி. மீண்டும் அந்த கட்டை போடுறா போடுங்க. 1 2, அடுத்து ஏற்று 1 2 ஏற்று 1 2, நான் கொடுத்தேன் 1 2, மறிச்சு இப்படி ஒதுக்கணும், புரியுதா? அடுத்து 1 2, 1 2, இவ்வளோதான் பாடம். மிக சுலபமாக அலட்டி கொள்ளாமல் செய்யக்கூடிய கட்டுமுறைகள் இதெல்லாம், புரியுங்களா? இது போன்ற பாடங்கள் உங்களுக்கு வேணும்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்திங்கன்னா தொடர்ந்து இது போன்ற பாடங்கள் உங்களுக்கு வரும். நன்றி, வணக்கம்.